ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு தக்காளி சாதம் தான் நம்ம செய்ய போகிறோம். அது குக்கரில் நான் உள்ள உதிரி உதிரியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கப் அரிசி எடுத்து நான் ஒரு 5 நிமிஷமாக நான் ஊற வச்சுருக்கேன். நம்ம வந்து சாதாரணமாக சாப்பாட்டுக்கு செய்யக்கூடிய அந்த அரிசி தான் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். நம்ம சாப்பாட்டு அரிசி அப்படிங்கிறதுனால ஒரு 5லேருந்து ஒரு 8 நிமிஷம் வரைக்கும் ஊறினாலே நமக்கு போதும். இதே நீங்கள் பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கிறீங்க அப்படின்னா ஒரு 20லேருந்து 30 நிமிஷமாவது நமக்கு ஊறி ஆகணும். இப்போ இந்த அரிசிக்கு நான் ஒரு 4 தக்காளி எடுத்து இந்த மாதிரி கொர கொரன்னு அடைச்சி, அதாவது நீங்கள் வந்து மிக்சியில் அடிக்கும்போது பல்ஸ் விட்டு விட்டு அடிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி கொர கொரன்ட்டு வரும். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி சாதம் ரெடி பண்ணிடலாம். இப்போ தக்காளி சாதம் ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். நீங்கள் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஒரு ஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கலாம். நான் நெய் வேணாம் அப்படின்னு நான் சேர்க்கல. இப்போ இது கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு அன்னாசிப்பூ, ஒரு பிரியாணி இலை, 2 சின்ன பட்டை சேர்க்குறேன், ஒரு 4 கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி, 2 ஏலக்காய். இப்போ இது கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதில் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி நைஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ நல்லா செவக்க வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் 4 தக்காளி எடுத்திருக்கேன் அப்படின்றதுக்காக அதில் பாதி 2 மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்தா போதும். இப்போ நல்லா செவக்க வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா ப்ரௌன் கலராக வதங்கிடுச்சு. உங்களுக்கு இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இது கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துடலாம். நான் 4 தக்காளி எடுத்து இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். கொஞ்சம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் சாதத்துக்கு. இப்போ இதில் மிளகாத்தூள் சேர்த்துடலாம். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதில் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். இப்போ மசாலாவெல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நான் 1 கப் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 2 கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துடலாம். இந்த கப்பால் 1 கப் அளவு நான் அரிசி எடுத்தேன். இப்போ 2 கப் அளவு நான் தண்ணி சேர்க்க போகிறேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா 1க்கு 1.5, அதாவது 1 கப் ரைஸுக்கு 1.5 கப் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ 2 கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இது கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அதுக்கு அப்புறமா நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை ஒரு நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அரிசியை சேர்த்துடலாம்.
இப்போ அரிசி சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்துக்கிட்டு இப்போ மூடி போட்டு நம்ம 2 விசில் வச்சா நமக்கு போதும். இப்போ இதை மூடி போட்டுடலாம். வெயிட். இப்போ 2 விசில் வச்சு கேஸ் எல்லாம் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்க, சூப்பராக தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்ட்டு. பாருங்கள், சூப்பராக உதிரி உதிரியாக தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் பார்த்தாலே தெரியும் எவ்வளவுக்கு உதிரி உதிரியாக இருக்குது அப்படின்ட்டு. இது கூட ஒரு தயிர் பச்சடி மட்டும் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப நல்லா ருசியாக இருக்கும். இந்த மாதிரி ஈஸியாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.